Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகாபெரிவா மகிமையில் நான் மடத்தை விட்டு என் பொறுப்பை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். வர வர கண்ணும் சரியா தெரியலை, காதும் கேட்கலை, நடக்கவும் முடியலை என்று பெரியவா நடத்திய திருவிளையாடலை தெரிந்து கொள்ளலாம். ஒரு முறை வடக்கே ஒரு ஊரில் டாக்டர் பத்மா சுப்பிரமணியத்தின் அண்ணா பிள்ளை கண்ணனுடனும் தன் அண்ணா மண்ணியுடனும் பெரியவாளை தரிசனம் செய்து நிற்கையில் பம்பாயிலிருந்து தம்பதி இருவரும் ஒரு மாதுவும் வந்து நின்றனர். வித்யார்த்தி நாராயணன் என்பவர் அவர்களை விசாரித்து பெரியவாளிடம் அறிமுகம் செய்து வைத்தார். சற்று நேரம் மௌனமாக இருந்த பெரியவா திடீரென ரொம்ப வருத்தம் தோய்ந்த குரலில், நான் மடத்தை விட்டு என் பொறுப்பை எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். வர வர கண்ணும் சரியா தெரியல, காதும் கேட்கல, நடக்கவும் முடியல. வேண்டான்னு சொன்னாலும் கேட்காம என்னோட தொடர்ந்து கைங்கரியம் செய்ய அன்பர்கள் வரா, அவளையும் பராமரிக்க வேண்டியிருக்கு என சொல்லி வந்தவர் அடுத்து சாப்பாட்டுக்கே கஷ்டமா இருக்கு என தடாலடியாக யாருமே அதுவரை கேட்டிராத வருத்தமானதொன்றை சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு குறைபாட்டை எதிர்பாரா அன்பர்கள் மனம் வேதனைப்பட்டது. குறிப்பாக பத்மா சுப்பிரமணியம் மனம் மிகவும் வேதனைப்பட்டது. அவர் அண்ணா பையன் இதை கவனித்து அத்தை அழுமளவுக்கு கலங்கி நிற்பது கண்டு அவரை சமாதானம் செய்ய முற்பட்டார். அவருக்கும் அவர் தந்தைக்கும் பெரியவா வேறு எதையோ சுட்டி காட்டவே நடத்தப்படும் திருநாடகம் இது என்பது யூகிக்கக்கூடியதாக இருந்தது. அதற்குள் பத்மா சுப்பிரமணியம் நான் ஏதாவது செய்யறேனே என்று கேட்க பெரியவா நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், சமர்த்தா இரு போருன்னு சொல்லிட்டா. அப்போது அந்த நாடகம் எதற்கு என்பது வெளியானது. அங்கு வந்திருந்த பம்பாய் பக்தர் தன் கன்னத்தில் போட்டுக்கொண்டு அழுதபடி, பெரியவா ரொம்ப தப்பு பண்ணிட்டேன், சமிக்கணும், பரம்பரையா மடத்துக்கு பண்ணி வந்ததை விட்டுட்டேன், இப்பவே திரும்ப ஆரம்பிக்கிறேன், பெரியவா ஏத்துண்டு அனுகிரகிக்கணும் என்று நமஸ்காரம் செய்து அந்த ஊர் கடைத்தெருவுக்கு சென்று அரிசி, பருப்பு, காய்கறி, பழம் எல்லாம் கொண்டு வந்து சமர்ப்பித்தாராம். ஏதோ சூழலில் அவர்கள் பெற்றோர் செய்து வந்த கைங்கரியத்தை ஞான திருஷ்டியால் உணர்ந்து பக்தருக்கு அந்த பாக்கியத்தை மீட்டு கொடுக்கவே இப்படி ஒரு நாடகம் நடத்தி அனுகிரகித்திருக்கிறார் பெரியவா.
இப்படிப்பட்ட குருவை அடைந்த நாம் யாவரும் பாக்கியசாலிகள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.